வணக்கம். வரலாற்றுல ஜாலியன் வாலாபாக் படுகொலையை யாராலும் மறக்க முடியாது, மன்னிக்க முடியாது. ஒரு பெரிய துயரம், ஒரு பேரவலம், ஒரு பெருங்கொடுமை அப்படின்னு சொல்லலாம். பஞ்சாப் மாநிலம் ஜாலியன் வாலாபாக்ங்கிற இடத்துல ஒண்ணு கூடிய மக்களை அன்னைக்கு வெள்ளைக்கார அரசு உத்தரவு போட்டு சுட்டு கொன்னுச்சு. அதுதான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அங்க கூடிய மக்களோட பிரதான கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு கொண்டு வரப்பட்ட ரவுலட் எனப்படக்கூடிய கொடுங்கோல் சட்டத்தை ரத்து செய்யணுங்கிறது தான். அடிமை இந்தியாவுல கொடுங்கோல் சட்டங்களும் அடக்குமுறை சட்டங்களும் கொண்டு வரப்பட்டதை வியப்புக்கு இடம் இல்லை. ஆனா சுதந்திர இந்தியாவிலையும் அடக்குமுறை சட்டங்களும் கொடுங்கோல் சட்டங்களும் இன்னைக்கும் நடைமுறையில் இருக்கு. அன்னைக்கு வந்து ரவுலட் சட்டம்னா சுதந்திர இந்தியாவுல தடா பொடா போன்ற ஒடுக்குமுறை சட்டங்கள். இந்த தடா பொடா போன்ற சட்டங்களை வந்து அம்மையார் ஜெயலலிதா வந்து பயன்படுத்தினாங்க, எல்லாருக்கும் தெரியும். அதே போல இன்னைக்கு ஊஃபா சட்டம், அதை பயன்படுத்தி சமூக செயல்பாட்டாளர்களை அரசுக்கு எதிராக கருத்து சொல்றவங்களை எல்லாம் மத்திய ஆளக்கூடிய பாஜக அரசு ஒடுக்கி வருது. இது ஒரு பக்கம். அதே போல அந்த அடக்குமுறை சட்டங்களோட வரிசையில இங்க தமிழ்நாட்டுல ஒரு சட்டம் இருக்கு, குண்டர் சட்டம், குண்டர் தடுப்பு காவல், குண்டாஸ் அப்படின்னு சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த குண்டர் சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த குண்டர் சட்டம் குறித்து தொடர்ச்சியா பல காணொலிகளை பேசி வர்றோம். அதோட நீட்சியா இதையும் பேசுறோம். எதுக்காக இந்த குண்டர் சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னா, தொடர்ச்சியா குற்றங்களை ஈடுபட்டு சமூக அமைதியை கெடுக்கிறவங்க, தேவையில்லாம சமூக அந்த ஒழுங்கை கெடுக்கிறவங்க, இவங்களை தடுத்து, இவங்களை கைது பண்ணி தடுத்து வச்சு அந்த குற்றங்கள் நிலாவண்ணம் முடக்குவதற்கு தான். ஆனா இந்த குண்டர் தடுப்பு காவலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு சட்டங்கள் சொல்றாங்க. அதாவது பாலியல் வன்கொடுமைகள், அப்புறம் வந்து மணல் கொள்ளை, அப்புறம் தொடர்ச்சியான சமூக குற்றங்கள், இந்த வழிப்பறி, கொலை, கொள்ளை இது போன்ற குற்றங்கள், இப்படி வந்து ஒரு ஏழு குற்றங்களை வகைப்படுத்தி ஏழு குற்றங்களை செய்யறவங்களை குண்டர் சட்டத்தின் கீழே கைது பண்ணி உள்ள வச்சா அவங்க தொடர்ச்சியா குற்றங்கள் ஈடுபடாத வண்ணம் தடுக்க முடியும். அப்ப குற்றங்கள் குறையுங்கிறதான் இதோட பிரதான அம்சமா சொல்லப்படுது. ஆனா இன்னைக்கு குண்டர் சட்டத்தை பொறுத்த வரைக்கும், அது இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக இருக்கட்டும், ஆண்ட அதிமுக இருக்கட்டும், எதிர்கட்சிக்காரங்களை முடக்குவதற்கும் போராட்டக்காரங்களை சிறைப்படுத்துவதற்கும் செயல்பாட்டாளர்களை கைது பண்றதுக்கும் இந்த குண்டர் சட்டத்தை தொடர்ச்சியா பயன்படுத்தி வர்றாங்க. கடந்த ஆட்சி காலத்துல வந்து நானே குண்டர் சட்டத்துல உள்ள போனேன், மறைந்த அண்ணன் கடல் தீபன் உள்ள போனாங்க, அதே போல திருமுருகன் காந்தி உள்ளிட்டவங்க உள்ள போனாங்க. வளர்மதி வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக துண்டறிக்கை கொடுத்தாங்கிறதுனால கைது செய்யப்பட்டாங்க. இப்படி பலர் தொடர்ச்சியா இந்த ஆட்சி காலத்துல அண்ணன் saattai duraimurugan கைது செய்யப்பட்டாங்க குண்டர் சட்டத்தின் கீழே. அதே போல வந்து மேல்மாங்கிற இடத்துல விவசாயிகள் போராடிய போது விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டுச்சு. விவசாயிகளுக்காக போராடிய அருள் ஆறுமுகங்கிற அந்த செயல்பாட்டாளர் மேல குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டுச்சு. இப்படி குண்டர் சட்டம் எல்லாம் தவறாக பயன்படுத்தப்படுது. அதை மையப்படுத்தி தான் இன்னைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு அறிவுறுத்தலை வந்து கொடுத்திருக்கு. இது போன்ற அறிவுறுத்தலை கொடுக்கறது வந்து முதல் முறை இல்லைன்னா கூட இந்த அறிவுறுத்தல்ங்கிறது ரொம்ப கவனம் பெற்றிருக்கு.
செல்வராஜன் ஒருத்தர் நில மோசடி வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அது குறித்தான அந்த அந்த வழக்குல வந்து நீதிமன்றம் சொல்லுது, தனிநபர் குற்றங்களுக்கு குண்டர் சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது, சாதாரணமா குண்டர் சட்டத்தை பயன்படுத்துறாங்க, அரசுக்கு வந்து அதுல ஒரு தெளிவு வேணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே ஏற்கனவே பாத்தீங்கன்னா இதே போன்ற அறிவுறுத்தல்களை வந்து பலர் தொடர்ச்சியா வலியுறுத்துறாங்க. குண்டர் சட்டத்தை தேவையின்றி பயன்படுத்தக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்திலேயே தமிழக டிஜிபிக்கு மாநில அரசோட தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் வந்து அறிவுறுத்திருக்காரு. அதே போல நாம் பார்க்கலாம், இந்த குண்டர் சட்டத்துல வந்து விதிமுறைகள் இருந்தா நாங்க அபராதம் விதிப்போம் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கு. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நவம்பர் மாசம் தென்காசியை சேர்ந்த ஜெயராமன் ஒருத்தர் அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. அவர் நான்கு வழி சாலை திட்டத்தை எதிர்த்து மாற்று திட்டம் கொண்டு வாங்க, நான்கு வழி சாலை திட்டம் வந்து ஏற்புடையதல்ல அப்படின்னு போராடுறாரு. அதுக்காக குண்டர் சட்டத்தின் கீழே சிறைப்படுத்தப்படுறாரு. அதுல அவர் மனைவி வந்து ஆட்கொணர் மனு தாக்கல் பண்றாங்க. அதுல வந்து அவருக்கு அநீதி விளைவிக்கப்பட்டது தெரியுது. அதனால அந்த குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டு அந்த ஜெயராமனுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் வந்து பரிந்துரை செய்யுது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா குண்டர் சட்டம் அதிகப்படியாக பயன்படுத்தப்படுவது தமிழ்நாட்டில் தான். இதை நாம் சொல்லல, ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து உயிரோடு இருந்த காலத்துல அதிமுகவோட ஆட்சி காலத்துல அன்னைக்கே சொல்லிட்டார், குண்டர் சட்டம் அதிகப்படியாக தமிழ்நாட்டில் தான் பயன்படுத்தப்படுது, தேசிய குற்ற ஆவண காப்பகம் வந்து அதை உறுதிப்படுத்துது அப்படிங்கிற செய்தியை வந்து அப்போதே சொல்றார். அப்ப அது என்ன பொருள் தொனிக்குது அப்படின்னா, குண்டர் சட்டம்ங்கிறது ஒரு அடக்குமுறை சட்டம், ஒரு கொடுங்கோல் சட்டம், அதை எல்லாத்துக்கும் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற பொருள் தான். முன்பே சொன்னது போல ஏழு குற்றங்கள் செஞ்சவங்களை வந்து குண்டர் சட்டத்தின் கீழே சிறைப்படுத்தலாம். ஒருத்தவங்களை சிறைப்படுத்தின பிறகு வெளில வராமன்னா தடுக்கிறதுக்கு குண்டர் தடுப்பு காவலை போட்டு வைக்கிறது. இப்ப ஒருத்தங்க மேல அஞ்சு வழக்குன்னு வைங்க, அஞ்சு வழக்கு, அந்த அஞ்சு வழக்குல பிணையை பெற்றுக் கொண்டுட்டா அப்ப கூட வெளில வர முடியாது. ஏன்னா குண்டர் தடுப்பு காவல் இருக்கு, அது தடுத்து வைக்கும். அப்ப நீங்க குண்டர் சட்டத்தை உடைச்சா மட்டும்தான் வழக்குல பிணை பெற்றாமலும் வெளில வர முடியும். இது வந்து குண்டர் தடுப்பு காவலுங்கிறது ஒரு வழக்கு கிடையாது, ஒரு ஒரு தனி வழக்கு கிடையாது. அது வந்து தடுத்து வைக்கிறது தேசிய பாதுகாப்பு சட்டம் போல, தடா போடா போல ஒண்ணு. அந்த குண்டர் சட்டத்தை அதிகப்படியாக தமிழ்நாட்டுல தவறாக பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத வந்து நீதிமன்றமே தொடர்ச்சியா வந்து சொல்லுது. கடந்த முறை savukku shankar வழக்குல வந்து சொல்றப்ப குண்டர் சட்டத்தை கடைசியா ரத்து பண்ணாங்க. ரத்து பண்றதுக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க, அதாவது இந்த சமூக வலைதளங்களை வந்து மக்களின் குறைகளை விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு கருவியாக அரசு பார்க்கணும், மாறாக அவங்க மேல அடக்குமுறை செலுத்தக்கூடாது அப்படிங்கிற அறிவுறுத்தலையும் கொடுத்திருக்கு. இருந்த போதிலும் savukku shankar மேல வந்து மீண்டும் இரண்டாவது முறையாக குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கு. கடந்த பத்தாண்டு காலத்தை எடுத்துக்கலாம், அதிமுக திமுகன்னு கடந்த பத்தாண்டு கால ஆட்சி காலத்தை எடுத்துக்கிட்டா இதுல வந்து அராஜகம் செய்யக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தை கூட அவங்க பல பேர் மேல வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறை ஏவுனாங்க. திருமுருகன் காந்தியெல்லாம் கைது செய்யப்பட்டது பார்த்தீங்கன்னா அவர் மெரினா கடற்கரையில ஈழப்படுகொலைக்கான நினைவேந்தல் அனுசரிக்கப்பட்டப்பதான் அனுசரிச்சப்பதான். அப்படி பல பேர் மேல அடக்குமுறை ஏவிய எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல கூட ஒருத்தர் மேல ஒரே சமயத்துல ரெண்டு குண்டர் சட்டத்தை பாய்ச்சவில்லை. ஆனா இந்த திமுக அரசு savukku shankar மீது ஒரே சமயத்துல ரெண்டு குண்டர் சட்டத்தை பாய்ச்சிருக்கிறது. அப்ப எல்லாம் சொல்லுவாங்க, ஜெயலலிதா வந்து மிக கடுமையா வந்து காடுவெட்டி குரு பேசினாரு, ரொம்ப ஆபாசமா கொச்சையா ஆஹ் பேசிட்டாரு. அதனால வந்து ஜெ ஜெயலலிதா அம்மையார் வந்து காடுவெட்டு குருவை வந்து குண்டர் சட்டத்துல கீழே சிறைப்படுத்தினாங்க. அவர் வந்து குண்டர் சட்டம் உடைஞ்சு அவர் வந்து அந்த வழக்குல இருந்து பிணை பெற்று வெளில வந்தாரு. வெளில வந்தப்ப சிறை வாசலே வச்சு கைது பண்ணி மறுபடியும் குண்டாசை போட்டாங்க. அப்ப டபுள் குண்டாசு டபுள் குண்டாசு வாங்கின ஆளு காடுவெட்டு குரு அப்படிம்பாங்க. இப்ப சமகாலத்துல இன்னைக்கு வந்து மனித உரிமை மீறல் குறித்து பேசுறோம், இன்னைக்கு சக மனிதனோட உரிமை குறித்து பேசுறோம், இன்னைக்கு வந்து எல்லாத்து குறித்தும் ஒரு புரிதல் இருக்கு. இன்னைக்கு வந்து என்கவுண்டரை வந்து ஆதரிக்க கூடாது. திரைப்படங்கள்ல வந்து என்கவுண்டரை வந்து அதை ஹீரோயிசம் போல காட்டி அதை நார்மலைசேஷன் பண்ணி அதை இலகுவாக்கி மக்கள் மனங்களை ஏற்க செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு என்கவுண்டர் குறித்தான ஒரு மீள்பார்வை வைக்கப்படுது. எதுக்கும் கொலை தீர்வு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மேற்கத்திய நாடுகள்ல வந்து இன்னைக்கு மரண தண்டனை நீக்கணுங்கிறதுக்கான வலிமையான குரல்கள் ஒலிக்குது. அதே போல இந்தியாவிலே மரண தண்டனை நீக்கணுங்கிற குரல் வந்து ஒலிச்சு வருது, அது வலுத்து வருது. அதுல வந்து நீதிமன்றமே கூட மரண தண்டனை கொடுத்தா கூட அரிதினும் அரிதான வழக்குல தான் மரண தண்டனை கொடுக்குது. அப்படி என்கவுண்டர் குறித்து மரண தண்டனை குறித்து கையை காலை ஒடிக்கிற அந்த காவல்துறையோட எதேச்சதிகார போக்கு, கொடும் செயல்பாடு குறித்து எல்லாத்த குறித்து ஒரு புரிதல் உருவாக்கி கொடுக்கிற இந்த வேளையில குண்டர் சட்டத்தை அரசு தவறாக பயன்படுத்தும், அதுவும் குற்றம் செய்யாத அதுக்கு தேவையே இல்லாத போதும் இந்த போலியான வழக்குகளை ஜோடிச்சு அதுங்களை குண்டர் சட்டத்தை பாய்ச்சி செயல்பாட்டாளர்களை இங்க வந்து அரசுக்கு எதிராக விமர்சிப்பவங்களை, அதே போல வந்து மண்ணுக்காக விவசாயிகளுக்காக போராடுறவங்களை சிறைப்படுத்துவாங்கன்னா எப்படி அது ஏற்புடையதா இருக்க முடியும்? அப்ப இந்த வகையில நீதிமன்றம் மிக வலுவான வாதத்தை வச்சிருக்கு. சாதாரணமா குண்டர் சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப அன்னையில தான் savukku shankar மேல ரெண்டு குண்டாசு போட்டாங்களா? இந்த ரெண்டு குண்டாசு போட்டதுல எப்படியும் இந்த ஒன்றரை மாதத்துக்குள்ள நீதிமன்றத்துல ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு எடுக்கப்படும். அப்படி ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு எடுக்கப்படுற பட்சத்துல நீதிமன்றம் tamilnadu அரசுக்கு மிக கடுமையான கண்டனங்களை எழுப்ப வாய்ப்பு இருக்கு. மிக கடுமையான கண்டனங்களையும் மிக கடுமையான எச்சரிக்கையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. ஏன்னா அவர் மேல குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணி வேற எதுவும் வழக்கு இல்லைன்னா விடுவிச்சு விட்டுருங்க, விடுதலை பண்ணுங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. சொல்லி நான்கு நாள்ல மறுபடியும் குண்டர் சட்டத்தை tamilnadu அரசு பாய்ச்சும் என்றால் இது அதிகார முறைகேடு, சட்ட விதிமீறல். இதை நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகப்படியாக குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுதுங்கிறத தாண்டி குண்டர் சட்டம் தமிழ்நாட்டில் மிக தவறாக பயன்படுத்தப்படுது. அதாவது குண்டர் சட்டம் ஓராண்டு தடுப்பு காவல், ஒரு வருஷம் உள்ள வைக்கிறது. இப்ப குண்டர் சட்டத்தை போட்டு ஒருத்தர் ஒரு வருஷம் வரைக்கும் உள்ள இருக்காருன்னா உண்மையிலே வந்து அவருக்கு அது பொருத்தப்பாடு உடையது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு கணக்கீடு எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாசம் தொடங்கி அக்டோபர் இறுதி வரைக்கும் ஒட்டுமொத்தமா தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. எத்தனை? தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு, அதாவது ஏறக்குறைய ஆயிரம் குண்டாஸ். இந்த ஆயிரம் குண்டாஸ்ல ஒரு குண்டாஸ்ல கூட, ஒரு குண்ட சட்டத்துல கூட ஒருவர் கூட ஓராண்டு சிறை தண்டனை கழிக்கவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? இந்த குண்ட சட்டம் அட்வைசரி போர்டில் உடைஞ்சு போகும் அல்லது நீதிமன்றத்துல உடைஞ்சு போகும். அப்ப குண்டாசு உடைஞ்சு போகுதுன்னா குண்டாசு இவருக்கு பொருந்தாது, பொருத்தப்பாடு உடையது இல்லை அப்படின்னு தான் ரத்து பண்றாங்க. அப்ப அந்த இடத்துல குண்ட சட்டத்தை அரசு தவறாக பயன்படுத்துகிறதுங்கிறது மிக தெளிவாக விளங்குகிறது. இப்ப இதைத்தான் நீதிமன்றங்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் போன்றவங்க சொல்றாங்க. ஐயா ஹரிபரந்தாமன் சொல்றாங்க, மேற்கத்திய நாடுகள்ல இந்த தடுப்பு காவல் சட்டங்கள் நீக்கிட்டாங்க, ஆனா கெடுவாய்ப்பாக இந்தியாவில இந்த தடுப்பு காவல் சட்டத்தை அரசியலமைப்பு சட்டமே அங்கீகரிக்கிறது, ஒத்துக்கொள்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு குண்டர் சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம், ஊபா சட்டம் போன்ற சட்டங்கள் வந்து திரும்ப பெறப்படணும். இந்திய தண்டனை சட்டமே போதுமானது. ஏன்னா இந்திய தண்டனை சட்டத்தில் தான் பிணை கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருத்தன் வந்து குற்றம் சாட்டப்பட்டாலோ, குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாலோ அவனுக்கான சிறைப்படி, சிறை விதிகளின்படி, சட்டத்தின்படியான வாய்ப்புகளை மறுக்க கூடாது அப்படிங்கிறதான் சட்டம் சொல்லக்கூடிய சாராம்சம். இது எல்லாத்தையும் மீறுகிற வகையில குண்ட சட்டம் இருக்கிறது, தடுப்பு காவல் சட்டங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி அவற்றை நீக்க இன்னைக்கு வலுவாக குரல் ஒலித்து வரும் வேளையில் இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, நாங்க சமூக நீதியின் பக்கம் நிற்போம், நாங்க மனித உரிமையை காப்போம், நாங்க மனிதத்தை போற்றுவோம், எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுப்போம் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு திட்டமிட்டு பழிவாங்கும் போக்கோடு குண்ட சட்டத்தை ஏவி கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்துல விரைவில் இன்னைக்கு நீதிமன்றம் அதை வந்து அறிவுறுத்திருக்கு, சாதாரண குண்டாசை பயன்படுத்தக்கூடாது, எல்லார் மேலேயும் குண்டாசை போட்டு ஒடுக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே savukku shankar வழக்கிலையும் அதான் சொல்லிச்சு. இப்ப மறுபடியும் அதை சொல்றாங்க. அதனால எப்படி பார்த்தாலும் savukku shankar விரைவில் ஒன்றரை மாதத்துக்குள்ள விடுதலையாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர் விடுதலையாகிறது வந்து அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. அவர் விடுதலையாகிற பட்சத்துல நீதிமன்றம் மிகப்பெரிய சாடலை, எதிர்ப்பை இந்த திமுக அரசுக்கு வெளிப்படுத்த வாய்ப்பு இருக்கு. அன்னைக்கு இந்த பாசிச கோமாளிகளோட ஆட்சி முறை இன்றைய விட வலிமையாக அம்பலப்படும்.